أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا رب يا رحمن யா அல்லாஹ், உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கி தந்தார் யா அல்லாஹ். எங்கள் கவலையை போக்கக்கூடியதாக்கி எங்கள் துக்கத்தை போக்கி யா அல்லாஹ் எங்கள் அனைவர் மீது கிருபை ரஹ்மத் செய்வாயாக யா அல்லாஹ். படிக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களையும் அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்து யா அல்லாஹ், புரிதலை கொடுத்து யா அல்லாஹ் அழகான முறையில் நாங்கள் செயல்படுவதற்கு நீ கிருபை செய் யா அல்லாஹ். எங்கள்கிட்ட இந்த அமலை ஒப்புக்கொள் யா அல்லாஹ், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இதில் தவறுகள் தப்புகள் இருந்தால் அதை மன்னித்து யா அல்லாஹ் நிறைவான கூலியை யா அல்லாஹ் மக்ஃபிரத்தை உன்னுடைய ரஹ்மத்தை யா அல்லாஹ் உன்னுடைய அருளை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது சூரா ஸாஃபாத் 37வது அத்தியாயம், அணிவகுத்து நிற்போர் அப்படிங்கிற மீனிங் இதுக்கு. இது திருக்குர்ஆன்ல 37வது அத்தியாயம் ஸாஃபாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வாழ்க்கையில இருக்கப்பட்ட ஒரு அத்தியாயமா இருக்கு. 182 வசனங்கள் இந்த சூறால இடம்பெறுது. தொகுக்கப்பட்ட வரிசையில 37வது அத்தியாயமா இருந்தாலும் அருளப்பட்ட வரிசையில 56வது இடத்தை இது பெறக்கூடியதா இருக்குங்கிறத சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா சாஃபாத், சஃப் அப்படிங்கிற சொல்லுல இருந்து பிறந்தது. அசஃப் அப்படின்னா அணி, வரிசை, வகுப்பு, தொகுப்பு, இப்படி நிறைய மீனிங் இதுக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க வந்து முதலாவது வசனத்திலே வசாஃபாத்தி சஃபன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு காட்டுறதுனால அணி அணியா நிற்பவர்கள் மீது சத்தியமா ஆணையா அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதை வச்சு இதுக்கு இந்த பேர் வர காரணமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அத்தியாயத்துல ஏக இறைவனுடைய தனித்தன்மை, அல்லாஹ் ஒருவனுடைய தனி பெரும் தன்மைகளை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவனது படைப்பாற்றலை பத்தி அல்லாஹ் சொல்றான். மறுமை நாளுடைய நிகழ்வுகள் அதை பத்தி அல்லாஹ் சொல்றான். சொர்க்கம் மற்றும் நரகம் அதை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்புறம் நரகத்துல உள்ள ஒரு மரம் அதை பத்தியும் அல்லாஹ் சொல்றான். இறை தூதர்களான நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இவங்களை பத்திய குறிப்பு சின்ன சின்ன வசனங்கள்ல ரொம்ப சுவையா சொல்ல காட்டக்கூடிய ஒரு சூறாவா அத்தியாயமா இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி நமக்கு சொல்லி காட்டுறாங்க. வாங்க போய் பார்க்கலாமா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். பர்வீன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அணி அணியாய் நிற்போர் மீது சத்தியமாக, பின்னர் கண்டித்து விரட்டுவோர் மீது சத்தியமாக, பின்னர் நல்லுரையை எடுத்து எம்புவோர் மீது சத்தியமாக. உங்களுடைய உண்மையான இறைவன் ஒருவன்தான். அவன் வானங்கள், பூமி மற்றும் அவற்றிலுள்ள அனைத்து பொருட்களின் அதிபதியும் கிழக்குகளினும் உரிமையாளனும் ஆவான். அருகிலுள்ள வானத்தை நட்சத்திரங்களின் அழகை கொண்டு நாம் அலங்கரித்துள்ளோம். மேலும் மூர்க்கத்தனம் கொண்ட ஒவ்வொரு ஷைத்தானிடம் இருந்தும் அதனை நாம் பாதுகாத்திருக்கின்றோம். ஷைத்தான்களால் மலா ஆலாவின் செய்திகளை செவியுற முடியாது. எல்லா பக்கங்களிலிருந்தும் அவர்கள் எரியப்பட்டு விரட்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு தொடர்ச்சியான வேதனை இருக்கிறது. ஆயினும் அந்த ஷைத்தான்களில் யாரேனும் ஒருவன் எதையேனும் இராஞ்சிக் கொண்டு செல்ல முயன்றால் பிரகாசமான தீச்சுவாலை ஒன்று அவனை பின்தொடர்கின்றது. இப்போது அவர்களிடம் கேளும், எது அதிக கடினமானது, இவர்களை படைத்திருப்பதா அல்லது இப்பொருள்களை நாம் படைத்திருப்பதா? திண்ணமாக நாம் அவர்களை பிசுபிசுப்பான களிமண்ணால் படைத்துள்ளோம். உண்மையில் அல்லாஹுடைய வியத்தகு ஆற்றலை பற்றி நீர் வியப்புறுகின்றீர். ஆனால் இவர்களோ அவனை பரிகாசம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டாலும் அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. ஏதேனும் சான்றினை அவர்கள் பார்த்தால் அதனை ஏளனம் செய்கிறார்கள். மேலும் கூறுகின்றார்கள், இது அப்பட்டமான சூனியமே.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறால எடுத்ததோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், வஸ்ஸாஃபாத்தி சஃபா, அணி அணியா நிக்கக்கூடியவங்க மேல சத்தியமாக. அதுக்கு பின்னாடி கண்டித்து விரட்டுவோர் மீது சத்தியமாக. மூணாவது நல்லுரையை எடுத்து சொல்லக்கூடியவங்க மேல சத்தியமா. என்ன மூணு சத்தியத்துக்கு பின்னாடி? உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன் தான். இன்ன இலாஹக்கும் லவாஹித், உங்களுடைய ரப்பு ஒரே ஒரு இறைவன் தான். நிறைய 2 பேரோ 3 பேரோ 5 பேரோ 10 பேரோ கூட்டம் எதுவும் கிடையாது. சத்தியம், மூணு சத்தியம், வானவர்கள் மீது சத்தியம். அதுக்கடுத்து அந்த வானவர்கள்லயே 2 டைப் இருக்கிறாங்க. மூணாவது நல்லுரையை எடுத்து சொல்லக்கூடிய இந்த சத்தியத்துக்கு மேல்பட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், உங்களுடைய ரப்பு ஒரே ஒரு இறைவன் தான். சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் சத்தியமா செஞ்சேன், நான் சத்தியமா போகவே இல்லை. ஏன் சொல்லுவோம்? உறுதியா சொல்றதுக்காக, எல்லாரும் நம்பணுங்கிறதுக்காக, அதுல மாற்று கருத்து இல்லைங்கிறதுக்காக. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரப்பு ஒரே ஒரு இறைவன் தான், வேறு இறைவன் கிடையாது என்று சொல்ற விஷயத்த சத்தியம் பண்ணி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அடுத்து அவன் தான் வானம் பூமி அனைத்தையும் படைச்சவன், எல்லாத்துடைய அதிபதியும் அவன் தான், எல்லாத்துக்கும் உரிமையாளனும் அவன் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு வானத்தை பாருங்க, நட்சத்திரத்தை கொண்டு அழகாக்கியிருக்கேன். மூர்க்கத்தனம் கொண்ட சைத்தான்களை விரட்டுறதுக்கு நம்ம அழகான அதுக்கு ஒரு எரிக்கொல்லி நட்சத்திரத்தை வச்சிருக்கோம். அதுல வந்து அந்த சைத்தான்கள் இருந்து பாதுகாப்பா இருக்கு. சைத்தான்களால் எந்த ஒன்னையுமே அங்க இருந்து எடுத்துட்டு வரவோ ஒட்டு கேட்கவோ முடியாது. தொடர்ச்சியா அவங்களுக்கு அத வேதனை இருக்குது அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். இருந்தாலும் சைத்தான்கள்ல யாராச்சும் ஒருவன் எதையாச்சும் கொஞ்சம் அப்படி ஒட்டு கேட்டுக்கிட்டு வரும் நேரத்துல அப்பயுமே தீத்துவாளை ஒண்ணு அவனை தொடர்ந்து தாக்கும் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, இப்ப இவங்கள்ட்ட கேளுங்க, இது அதிக கடினமா அல்லது இவர்களை படைப்பதா? எல்லாம் இவ்வளவு நாளும் நம்ம பார்த்த சூறாக்கள் எல்லாம் எலும்பு மக்கி மண்ணா போய் இறந்து போனதுக்கு பின்னாடி அல்லாஹ் படைப்பானா, மீண்டுமா படைப்பான் அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டாங்கல்ல. அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான், பாருங்க, இதெல்லாம் படைக்கிறது கஷ்டமா இல்ல உங்களை படைக்கிறது கஷ்டமா? எதுவுமே ஒரு பொருளா இல்லாம இருந்தீங்க, ஒரு பிசு பிசுப்பான ஒரு களிமண்ல தான் உங்களை படைக்க நம்ம ஆரம்பிச்சோம். அப்போ இவ்வளவு பிரம்மாண்டங்களை படைச்சிருக்க நமக்கு உங்களை படைக்க கஷ்டமே இல்லை. மேலே அல்லாஹ்வுக்கு வியத்தகுந்த ஆற்றலை பத்தி நீங்க என்ன ஆச்சரியப்படுறீங்களா? அவன் வந்து அவங்களோ இவர்களோ இவனை பரிகாசம் செய்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவன் எப்பேற்பட்ட ஆற்றல் மிக்கவன் தெரியுமா? விளக்கமா எடுத்துரைக்கப்பட்டாலும் அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாத மக்களா இருக்கிறாங்க. எவ்வளவு விதவிதமான உதாரணங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலந்தி வீட்டை காமிச்சான் உதாரணமா, எத்தனை மலைகளை பாருங்க, பூமியை பாருங்க விரிச்சிருக்கதா, கடல்களை பாருங்க, அதுல பாருங்க ரெண்டு தண்ணி ஒரு இடத்துலதான் இருக்கு வித்தியாசமான டேஸ்ட்ல, ஆனா உன்னோட ஒண்ணு சேர்றதில்லை. இப்படி எவ்வளவோ ஆத்தாட்சிகளை எத்தனையோ ஆதாரங்களை எடுத்து சொன்னாலும் இந்த மக்கள் புரியாம இருக்கிறாங்க. ஏதாச்சும் சான்ற அவங்க பார்த்தா அத நல்லுணர்வு பெறதுக்கு பதிலா ஏளனமா இருக்குது. அது மட்டும் இல்ல, அவங்க சொல்றாங்க இதெல்லாம் வெளிப்படையான சூனியம், அப்பட்டமான பொய். நம்ம சொல்றோம்ல ஒரு சில விஷயத்த இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு அப்படின்னு, அந்த மாதிரி இதெல்லாம் அப்பட்டமான பொய் சூனியம்னு சொல்றாங்க. ஆனா இது சூனியம் கிடையாது அப்படின்னு நான் சொல்றேன். பர்வீன்,
நாம் இறந்து மண்ணாகி எலும்புக்கூடாகி விட்டாலும் மீண்டும் நாம் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா? முன்பு வாழ்ந்து சென்ற நம்முடைய மூதாதையர்களும் கூட எழுப்பப்படுவார்களா? இவர்களிடம் நீ கூறும், ஆம், அல்லாஹுக்கு எதிராக நீங்கள் ஒன்றும் செய்ய இயலாதவர்களாவீர்கள். ஒரே ஒரு பேரிரைச்சல் தான். உடனே அவர்கள் தங்களுக்கு கூறப்பட்டு வரும் விஷயங்கள் அனைத்தையும் திடீரென்று தம் கண்களால் பார்த்து கொண்டிருப்பார்கள். அவ்வேளை அவர்கள் கூறுவார்கள், அந்தோ எங்கள் துர்பாக்கியமே, இது கூலி கொடுக்கப்படும் நாளாயிற்றே. எதனை நீங்கள் பொய்யென கூறிக்கொண்டிருந்தீர்களோ அதே தீர்ப்பு நாள்தான் இது. இவ்வாறு கட்டளையிடப்படும். அக்கிரமம் இழைத்துக் கொண்டிருந்தவர்களையும் அவர்களுடைய கூட்டாளிகளையும் மற்றும் அல்லாஹ்வை விடுத்து அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்த தெய்வங்களையும் ஒன்று திரட்டி கொண்டு வாருங்கள். பிறகு அவர்கள் அனைவருக்கும் நரகத்துக்கான வழியினை காட்டுங்கள். சற்றே அவர்களை நிறுத்தி வையுங்கள். அவர்களிடம் கொஞ்சம் விசாரிக்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? இப்போது ஏன் ஒருவருக்கொருவர் நீங்கள் உதவி புரிந்து கொள்வது இல்லை? அடே, இன்று அவர்கள் தங்களையும் ஒருவருக்கொருவர் மற்றவர்களையும் இறைவனிடம் சரணடைய செய்து கொண்டிருக்கிறார்களே.
பின்னர் அவர்கள் ஒருவரையொருவர் முன்னோக்குவார்கள், ஒருவருக்கொருவர் தர்க்கம் செய்ய தொடங்குவார்கள். பின்பற்றி வாழ்ந்த மக்கள் தம்முடைய தலைவர்களை நோக்கி கூறுவார்கள், சரியான திசையில் வருவது போல் எங்களிடம் நீங்கள் வந்தீர்கள். அதற்கு அவர்கள் பதிலளிப்பார்கள், இல்லை, நீங்கள் தான் நம்பிக்கை கொள்வோராய் இருக்கவில்லை. எங்களுக்கு உங்கள் மீது எந்த அதிகாரமும் இருந்ததில்லை. நீங்களோ வரம்பு மீறிய மக்களாய் வாழ்ந்தீர்கள்.
இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கரெக்டா முன்னாடி என்னென்ன நடக்குமோ அன்றைய தினத்துல அப்படிங்கிற விஷயத்த பூரா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நாங்க மண்ணா போய் எலும்பா போய் ஒண்ணுமே இல்லாமலா படைக்கப்படுவோம் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா அதுக்கான உதாரணத்தை பூரா சொல்லி ஒரே ஒரு சத்தம் தான் அவங்க கண்ணு முன்னாடி எல்லாம் வருவீங்க. அப்ப வந்து நீங்க ஐயோ எங்களுக்கு வந்து துர்ப்பாக்கியமே, இது ஒரு கெட்ட நாளா போச்சே, இது போய் நம்ம சொல்லியிருக்க கூடாதே, இதுதான் தீர்ப்பு நாளா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உங்க அன்னைக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உங்களுக்கும் உதவி செஞ்சுக்க முடியாது. நீங்க வணங்கிட்டு இருந்தீங்களே அந்த தெய்வங்களை எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு வாங்கன்னு கேட்டா ஒண்ணும் வராது. பிறகு நரகத்துக்கு தான் அவங்க வழிகாட்டுவாங்க. அங்க போய் நித்தி வைக்கும் போது அங்க பார்த்துட்டு நீங்க தான் எங்களை உதவி எங்களுக்கு வழிகெடுத்தவங்களா வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கலாம். நாங்க எங்க வழிகெடுத்தோம், நீங்க தான் அந்த பக்கம் போனீங்க இப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு தர்க்கம் செய்ய தொடங்குவாங்க. பின்னாடி அவங்க வந்து அந்த தலைவர்களை நோக்கி சொல்றாங்க, சரியான திசையில வர்றது மாதிரி நீங்க எங்கள்கிட்ட வந்தீங்களே அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. இல்ல இல்ல நீங்க தான் நம்பிக்கை கொள்ளக்கூடியவங்களா இல்ல, நீங்க ஏன் நாங்க சொன்னா வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எங்களுக்கும் உங்களுக்கும் இந்த அதிகாரம் இன்னைக்கு எதுக்கும் கிடையாது, நீங்க எல்லாரும் வரம்பு மீறிய மக்களா இருந்தீங்கிறதான் அந்த இடத்துல சொல்லப்படும். அப்படியே அல்லாஹ் தஆலா அங்க என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நிதர்சனமா சொல்லி காட்டக்கூடிய ஒரு அத்தியாயமா வசனங்களா இருக்கு. அடுத்துடா.
இறுதியில் நாங்கள் வேதனையை சுவைத்தே ஆக வேண்டும் எனும் எங்கள் இறைவனின் தீர்ப்புக்கு உரித்தானவர்களாகிவிட்டோம். ஆகவே நாங்கள் உங்களை வழி தவறச் செய்தோம், ஏனெனில் நாங்களே வழி தவறி போயிருந்தோம். இவ்வாறு அந்நாளில் அவர்கள் அனைவரும் வேதனையில் பங்கு பெறுபவர்களாய் இருப்பார்கள். திண்ணமாக நாம் குற்றவாளிகளை இவ்வாறு தான் நடத்துகின்றோம். இவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள் எனில், உண்மையான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவர்களிடம் கூறப்பட்ட போது அவர்கள் தற்பெருமை கொண்டார்கள். மேலும் கூறினார்கள், பைத்தியம் பிடித்த ஒரு கவிஞருக்காகவா எங்களுடைய தெய்வங்களை நாங்கள் கைவிட்டு விடுவோமா என்ன? அவரோ உண்மையில் சத்தியத்தை கொண்டு வந்திருந்தார். மேலும் ஏனைய இறை தூதர்களை மெய்ப்படுத்திக் கொண்டும் இருந்தார். இப்போது அவர்களிடம் கூறப்படும் துன்புறுத்தும் வேதனையின் இன்பத்தை நீங்கள் சுவைக்கப் போவது திண்ணம். உங்களுக்கு எவ்வித கூலி கொடுக்கப்பட்டாலும் நீங்கள் செய்து கொண்டிருந்த அதே செயல்களுக்கு பதிலாகத்தான் அது கொடுக்கப்படும். ஆயினும் அல்லாஹ்வின் வாய்மையான அடியார்கள் இந்த தீயகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள்.
ஓகே, சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா அவங்களுடைய தர்க்கம் பண்றதையும் அந்த குற்றவாளிகளுடைய நடத்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான். அவங்க பைத்தியம் பிடித்த கவிஞரையா பின்பற்ற போறீங்க, உங்க தெய்வங்களையா கைவிட போறீங்க, இவர் வந்து உங்களுக்கு உண்மை சொல்லக்கூடியவரா இல்லைங்கிறாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான், பல் ஜாஅ பில் ஹக்கி வஸத்தகல் முர்சலீன். இவரோ உண்மையிலேயே சத்தியத்தை கொண்டு வந்திருந்தாரு. ஏனைய இறை தூதர்களை மெய்ப்படுத்தக்கூடியவர்களா உண்மைப்படுத்தக்கூடியவரா இருந்தாரு. ஆனாலும் அந்த மக்கள் என்ன சொன்னாங்க? பொய் சொல்லக்கூடிய கவிஞர்னு சொன்னாங்க. இவரையா பின்பற்றி உங்களுடைய தெய்வங்களை விட போறீங்கன்னு கேட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் தஆலா சொல்றான், அப்போ இவங்கள்ட்ட சொல்லப்படும் துன்புறுத்த வேதனைய இன்பத்தை நீங்க இன்னைக்கு சுவைக்க போறது அனுபவிக்க போறது உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா நீங்க இவ்வளவு பேச்சு பேசுனீங்க, இன்னைக்கு உங்களுக்கு எந்த வித கூலி கொடுக்கப்பட்டாலும் நீங்க செய்து கொண்டிருந்த அந்த செயலுக்கு பதிலா தான். இருந்தாலும் அல்லாஹ் தஆலா சொல்றான், இல்லா இபாதல்லாஹில் முஹ்லசீன். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய வாய்மையான அடியார்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து இந்த தீய கதியில இருந்து பாதுகாக்கப்படுவாங்க. எப்படி? நரகத்துக்கு போறது, அவங்க தர்க்கம் பண்றது, பிரச்சனை பண்றது, அந்த எல்லா விஷயத்தில இருந்தும் அவங்க பாதுகாப்பா இருப்பாங்க அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். அடுத்து
நன்கு அறியப்பட்ட அருட்பேறுகள் அவர்களுக்கு இருக்கின்றன. எல்லா வகையான சுவையான பொருட்களும் அவர்கள் கண்ணியத்தோடு அமர்த்தப்படுவார்கள். அருள் நிறைந்த சுவன பூங்காக்களில் மஞ்சங்களில் எதிரெதிரே உட்கார்ந்திருப்பார்கள். மது ஊற்றுகளிலிருந்து நிரப்பப்பெற்ற கிண்ணங்கள் அவர்களிடையே சுற்றி வர செய்யப்படும். ஒளிரக்கூடிய மது அது பருகுவோருக்கு சுவையாக இருக்கும். அவர்களின் உடல்களுக்கு அதனால் எந்த தீங்கும் ஏற்படாது. அவர்களின் மதியும் கெட்டு போகாது. மேலும் தாழ்த்திய பார்வை உடைய அழகிய கண்களை கொண்ட நங்கையரும் அவர்களிடம் இருப்பர். அப்பெண்கள் முட்டை ஓட்டின் கீழே மறைந்திருக்கும் மெல்லிய தோலை போன்று மென்மையாய் இருப்பார்கள். பிறகு அவர்கள் ஒருவர் மற்றவரின் பக்கம் முன்னோக்கி நிலைமைகளை விசாரிப்பார்கள். அவர்களில் ஒருவர் கூறுவார், உலகில் எனக்கு ஒரு நண்பன் இருந்தான். என்ன உண்மை என ஏற்றுக்கொள்பவரில் நீயும் ஒருவனா? நாம் இறந்து மண்ணோடு மண்ணாகி எலும்பு கூடுகளாய் ஆன பின்னரும் திண்ணமாக நமக்கு கூலியும் தண்டனையும் வழங்கப்படுமா என்றெல்லாம் அவர் என்னிடம் விளம்பிக் கொண்டிருந்தான். இப்போது அவன் எங்கிருக்கின்றான் என்பதை நீங்கள் காண விரும்புகின்றீர்களா? இவ்வாறு கூறிக்கொண்டே அவர் குனிவார். அப்போது நரகின் ஆழத்தில் அவனை கண்டு கொள்வார்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க இந்த வசனத்துல இருந்து 41வது 40வது வசனத்துல இருந்தே அல்லாஹ் தஆலா சொல்றான், தன்னை வாய்மையான உண்மையான அல்லாஹை நம்புன அடியார்கள் வந்து இந்த மாதிரியான தீய செயல்கள்ல இருந்து அந்த மறுமையினுடைய அமளி துமணியில இருந்து கஷ்டத்துல இருந்து பாதுகாப்பா வைக்கப்படுவார்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். உலாயிக லஹும் ரிஸ்கும் மஅலூம், அறியப்பட்ட நன்கு தெரியப்பட்ட ஒரு அருட்பேர்கள்ல அவர் இருப்பாரு. எல்லா வகையான சுவையான பொருள்களும் அவர்கள் கண்ணியத்தோடு அமர்த்தப்படுவாங்க. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இதுக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொல்லணும்டா சொல்றதுக்கே வார்த்தையில தப்சீர் எடுத்து படிங்க எல்லாருமே இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற பாருங்க, ஃபி ஜன்னாத்தின் நஈம், அருள் நிறைந்த சொர்க்க பூங்கா. மஞ்சங்கள்ல, அதாவது சோபாக்கள்ல எதிரெதிரா உட்கார்ந்துருப்பாங்க. மது கிண்ணங்கள், இங்கதான் மது தடை செய்யப்பட்டிருக்கு இல்லையா? அதெல்லாம் நமக்கு கூடாது. அதுல எங்க இருக்கா மது இருக்கே, சுப்ஹானல்லாஹ். இது அல்லாஹ்வால விளக்கப்பட்டது. ரெண்டாவது இதோட விஷயங்களே வேற. ஆனா அங்க மது வச்சிருக்கானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதுதான் உண்மையான மது, நாற்றம் இல்லாதது, அழகான முறையில ஆர்கானிக்கா உருவாக்கப்பட்டது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா அந்த மதுவை ஊத்தி கொடுப்பான் கிண்ணங்கள்ல, அது அப்படியே சுத்தி வந்துகிட்டு இருக்குமா. இன்னைக்கு பாருங்க அந்த கிண்ணங்களை, அந்த கப்போட, அந்த கிளாஸ்களும் சொல்லையில ஸோ பார்க்க ஒரு சில நேரத்துல ஒரு மாதிரியா இருந்துட்டாலும் ஒரு சிலருக்கு அது விருப்பம் இல்லாம இல்லை, அப்படி விரும்புறதுனாலதான் அந்த பக்கம் போய் அநியாயத்துக்கும் போயிடுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆனா அங்க அந்த எவ்வளவு குடிச்சாலும் குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். நம்ம போய் ஓ இதெல்லாம் பயங்கரமான காசு, இதெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்ல தேவையில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஊத்தி ஊத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அதுலயும் அந்த மது எப்படி இருக்குமா தெரியுமா? பைதா லவ்வத்தின் லிஷாரிபீன், ஒளிரக்கூட மது, ஒளிரக்கூடும் அப்படியா? அது வந்து எப்படின்னா ஒளிமயமா இருக்குமா. சுப்ஹானல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நீ தயாரிச்சு நீ கொடுக்கக்கூடியது எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்ல, அதை குடிக்கக்கூடியவங்களுக்கு சுவையா இருக்கும். இங்க குடிச்சிட்டு முதல்ல வாந்தி எடுக்கிறாங்க இல்லையா? அதை நிதர்சனமான நம்ம கண்ணு முன்னாடி எல்லாம் பாக்குறோம். அங்க வந்து குடிக்க குடிக்க அவ்வளோ டேஸ்டா இருக்குமா, இன்ட்ரெஸ்டா இருக்குமா. அவங்களுடைய உடலுக்கு அதனால எந்த ஒரு தீங்கும் வராது, அவர்களுடைய புத்தியும் கெட்டு போகாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ இதுக்கு ரைட் ஆப்போசிட் இங்க உள்ள மது, இங்க குடிச்சா உடம்புக்கு தீங்கு. அது மட்டும் இல்ல, புத்தி காட்டு போய் யாரு என்னங்கிற நிதானம் இழந்து போய் செய்யறது என்னங்கிறது தெரியாமலாம் போயிடுது. ஆனா அங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி இருக்காதுங்கிறத அல்லாஹ் சொல்றான். அதுக்கடுத்து இவ்வளவு சுவையான சாப்பாடு, அழகான மஞ்சங்கள், மது கிண்ணங்கள், மஞ்சங்களுக்கு எதிராக சொர்க்க பூங்கா, அருமையான விதவிதமான உணவு பொருள்கள், கண்ணியத்தோடு அழகா பரிமாறக்கூடிய நேரத்துல தனியா இருந்தா அது நல்லாவா இருக்கும்? இல்லை இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனாலதான் அங்க சொல்லி காட்டுறான், வஐந்தஹும் உங்க கூட காசிராத்து தர்ஃபிஈன், கண் குளிர்ச்சி, கண் அழகிகள். அவங்க அப்படி பார்வையெல்லாம் அப்படி தாழ்த்திய நிலையில அழகா இருக்கும், அவங்க இருப்பாங்க. பார்வைய தாழ்த்துறது, கண் அழகு, இதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கானே. இதை பத்தி ஒரு நாளைக்கு தனியா ஸ்பெஷலா பேசலாம். அவ்வளவு ஒரு அழகு வர்ணனையும் அதுல இருக்க ஒரு கவர்ச்சியும் ஒரு ஈர்ப்பும் அவ்வளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஓகே, அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அந்த பெண்கள் முட்டை ஓட்டின் கீழே மறந்திருக்குள்ள அப்படி மெல்லிய ஒரு தோல், அது மாதிரி இருப்பாங்க. இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணாட்டி இனிமேல் முட்டையை அவிச்சு அதை உரிக்கையில அதோட உள்ளுக்குள்ள ஒரு லேயர் ஒன்று இருக்கும். அதை டச் பண்ணி அதை இது பண்ணி பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்றான், அவ்வளவு சாஃப்டா இருப்பாங்களாம். அப்படி தொட்டாவே குழந்தைகளை பாருங்களேன், பெரிய மனுஷர்களை விட குழந்தைய நம்ம தொட்டா அப்படி சாஃப்டா. அதனாலதான் அவங்கள கொஞ்சுறோம், அணைக்கிறோம், ஆசையா வருது. அந்த மாதிரி இருப்பாங்க. அப்ப அது மாதிரியா இல்ல அதை விடவையா? சுப்ஹானல்லாஹ், தெரியல அல்லாஹுடைய வர்ணனை. அல்லாஹ் அக்பர், அது அவனுக்கே உரியது. அந்த மாதிரி ஒரு அழகான மென்மையா இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க ஒருவர் மற்றொரு பக்கம் முன்னோக்கி நிலைமைகளை விசாரிப்பாங்க. எப்படி இருக்கீங்க? நம்மளே பாருங்களேன், வெளியே போயிட்டு வந்தா எப்படி இருக்கீங்க, போன வேலை நல்லபடியா முடிஞ்சா, என்ன செஞ்சீங்க, எப்படி எல்லாம் அங்க இருந்துச்சு விசாரிப்போம்ல. நம்மளோட விசாரணையும் அவ்வளோ அழகா இருக்கும். அதுக்காகவே சொல்லுவாங்க, வீட்டுக்கு போனா என் ஒய்ஃபு விசாரிக்கிற மாதிரி வேற யாரும் விசாரிப்பா அப்படிங்கிறதெல்லாம். அப்போ சுப்ஹானல்லாஹ், அவங்களோட விசாரணை எப்படி இருக்கும். அதுக்கு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுக்கு பின்னாடி சொல்றான். அவரு சொல்லுவாரு, நான் உலகத்துல எனக்கு ஒரு நண்பர் இருந்தான், ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவனா இருக்கல. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான், ஃப்ரெண்டை பத்தியும் அங்க பேசக்கூடியது வரும் பாத்தீங்களா. அவன் கேட்டான், நீ என்னடா இஸ்லாத்தை ஏத்துக்கணும்னு சொல்ற, ஒரே ஒரு இறைவன் தான் சொல்லி காட்டுற, ஆனா நம்ம இறந்து மண்ணா மக்கி மண்ணா போனதுக்கு பின்னாடி தண்டனை கொடுக்கப்படும், கூலி கொடுக்கப்படுமா, இது என்னப்பா இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்ப அவன் எங்க இருக்கான்னு தெரியல, அவனை பார்க்கணும் போல இருக்கு, ஆனா அவன் எங்க இருக்கான், எப்படி தேடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான், நீ அவன் பாக்குற விரும்புறியா அப்படின்னு. ஆமான்னு சொல்ற நேரத்துல அப்படி குனிஞ்சு கீழே பாரு அப்படின்னு பார்த்தா நரகத்தோடைய ஆழத்துல அவரை பாப்பாராம். நல்லா பாதுகாக்கணும். இப்படிப்பட்ட நண்பர்கள்லாம் நமக்கு வேணுமா, தேவையா? நண்பர்கள்லாம் இப்படியும் சிலர் இருக்கிறாங்க. ஓகே, அவரை பத்தி இப்ப பார்ப்போம், படிக்கணும்.
மேலும் அவனை நோக்கி கூறுவார், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நிச்சயம் நீ என்னை அழித்து விடவே முனைந்திருந்தாய். என் இறைவனின் அருள் என்னை அரவணைக்காது இருந்தால் பிடித்து கொண்டு வரப்பட்டிருப்பவர்களில் நானும் ஒருவனாக இருந்திருப்பேன். சரி, இனி நாம் மரணிக்க கூடியவர் அல்லவே. நமக்கு வரவேண்டிய மரணமோ முன்பே வந்துவிட்டதே. இனி நமக்கு எவ்வித வேதனையும் ஏற்பட போவதில்லை. சின்னமாக இதுவே மகத்தான வெற்றியாகும். செயல்படுவோர் இத்தகைய வெற்றிக்காகவே செயல்பட வேண்டும்.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல அழகா அந்த நண்பர்களை பார்த்துட்டு அந்த நண்பனை பார்த்து கேட்கிறாரு, அட அநியாயமே, நீ எங்க கொண்டு வந்து இப்படி வந்துட்ட, நல்ல வேளை உன்னோட பேச்ச நான் கேட்டிருந்தேன்னா எனக்கு என்ன ஆயிருக்கும், என்னை அல்லாஹ் மட்டும் என்னை பாதுகாத்து என்னை இப்போ காப்பாத்தாட்டி நானும் உன்னோட வந்து இப்படி அழிஞ்சு போயிருப்பனே அல்லாஹுடைய அருள் தான் என்னைய பாதுகாத்துருச்சு. அப்படி இல்லாட்டி நானும் உன்னோட இப்படி வந்திருப்பேன். எத்தனையோ நண்பர்களோட சேர்ந்து தவறு செஞ்ச மக்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அப்போ இனி வந்து ரெண்டு பேரும் நானும் மரணிக்க மாட்டேன், நீயும் மரணிக்க மாட்டேன். ஆனா பாரு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு நல்ல ஒரு நசீபை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அவர் அல்லாஹ் புகழக்கூடியவரா இருக்கிறாரு. அதுக்கு அடுத்து வந்து சொல்றாரு, நமக்கு வர வேண்டிய மரணம் முன்னாடியே வந்து முடிச்சிருச்சு, இனி எவ்வித வேதனையும் ஏற்பட போறதில்லைன்னு அவருக்கு ஒரு பெரிய நிம்மதி. அதோட அவர் சொல்றாரு, என்ன ஹாதா லஹுவல் ஃபௌசுல் அதீம், இதுல மகத்தான வெற்றி. அப்பா, இங்க நம்ம எக்ஸாம்ல பாஸ் பண்றதா, அதுலயும் பாஸ் பண்ணதான் வேணும், அது சந்தோஷம்தான், இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா உண்மையான பாஸ், உண்மையான வெற்றி, உண்மையான சந்தோஷம் எங்க இருக்குது? மறுமையில இருக்கு. அப்போ இங்க நம்ம நல்ல காரியங்களை செஞ்சு அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம வாழும்போது, அந்த அவனுடைய கட்டளை கட்டுப்பட்டு வாழும்போதுதான் நமக்கு இப்படிப்பட்ட வெற்றி கிடைக்குது. செயல்படுவோர் இத்தகைய வெற்றிக்காக செயல்பட வேணும். இந்த வெற்றிக்காக நினைச்சுதான் நம்ம செயல்படணும். அதுதான் ரமலான்ல நம்ம ஒண்ணு சேர்ந்திருக்கோம், அவனுடைய வேதத்தை படிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கியாம்ல ஒவ்வொரு ராத்திரியும் நின்று வணங்கிட்டு இருக்கோம். அதுல கடைசி பத்துல இன்னும் அதிகப்படியா நம்முடைய வணக்கத்தை எப்படியெல்லாம் வச்சுக்கலாம், எதையெல்லாம் நமக்கு இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். அப்போ இது அதுக்காக தான் அல்லாஹுடைய பொருத்தத்துக்காக இந்த மகத்தான வெற்றிக்காகத்தான் செயல்படுறோம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், செயல்படக்கூடியவங்க இந்த வெற்றிக்காக செயல்படுங்க. உலக வெற்றி இருக்குது, அது நிரந்தரம் இல்லாது, தற்காலிகமானது. அதுக்கே உசுரை கொடுத்து எல்லாம் செய்யறமே, நிரந்தரமான வெற்றிக்கு இப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கைக்கு கண்டிப்பா நம்ம செயல்படணும், நம்பிக்கையோட செயல்படணும், நம்பிக்கை இழக்க கூடாது. நிச்சயமா நமக்கு மகத்தான வெற்றி இருக்குங்கிறது அல்லாஹுடைய வாக்குறுதி. அவனுடைய வாக்குறுதியை இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவா நிறைவேற்றி கொடுப்பாங்கிற நம்பிக்கை வைப்போம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வெற்றிக்கு உரியத்தான அழகான மக்களா எங்களை நீங்க ஆக்கி வையா அல்லாஹ், எங்கள் சந்ததிகளை ஆக்கி வையா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, இந்த மகத்தான வெற்றியை எங்கள் அனைவருக்கும் தந்தர்லியா அல்லாஹ். தீய நண்பர்கள்ல இருந்து பாதுகாத்தர்லியா அல்லாஹ், கெட்ட ஷைத்தான்கள வழிகெடுக்கிறதுல இருந்து பாதுகாத்தர்லியா அல்லாஹ். யா அல்லாஹ், தீமையான நப்சு எங்களுடைய தூண்டுதல் இருக்குல்ல இருக்கு யா அல்லாஹ், அந்த தீமையிலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்து இந்த உண்மையான மகத்தான வெற்றிக்கு உரிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.